எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போகிறது ஆடி மாதத்தினுடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் அம்பிகையை வணங்கி வழிபாடு செய்வதால கிடைக்கிற பலன்கள் என்ன, தீர்க்க சுமங்கலி வரம் பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான நன்னாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது சரி, இல்லை கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது சரி, கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க miss பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவா இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது அம்மனுக்கு உகந்த மாதம். அனைத்து வெள்ளிக்கிழமைகளை காட்டிலும் இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக நம்ம வீடுகளில் தினசரி வழிபாடுகளை மேற்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், சரிவர செய்ய முடியலைங்க, ஒரு நேரம் மட்டும்தான் தீபம் ஏற்ற முடியுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல காலை மாலை இரண்டு வேளையுமே தீபமேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா அம்பிகையினுடைய அருள் பரிபூரணமா கிடைப்பதா நம்பப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேரத்திலையும் மாலை ஆறு மணிக்கு முன்பாக ஐந்து நாற்பத்தைந்துல இருந்து ஆறு மணிக்குள்ள நம்ம வீடுகள்ல விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்றுத் தருவதில் சந்தேகமே இல்லை. அதனால கண்டிப்பா இந்த ஒரு அற்புதமான நாளை தவற விடாதீங்க. இந்த ஆடி மாதம் தொடங்கின முதல் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய குலதெய்வத்தை எப்படி வீடுகளுக்குள்ள வரவழைக்கணும், நிலைவாசல் தீபத்தை எப்படி ஏத்தணுங்கிறதுக்கு உண்டான செய்முறை விளக்க பதிவு கொடுத்திருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு இதே மாதிரி தீபம் ஏத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதே மாதிரி தான் இந்த ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலி வரத்தை அருளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். பெண்கள் இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு கட்டாயமா செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்துல சீக்கிரமா எழுந்துட்டு தலை ஸ்நானம் செய்யும் பொழுது மஞ்சள் பூசி தலை ஸ்நானம் செய்வது அப்படிங்கிறத செய்துட்டு விளக்கேற்றி வழிபாடு அனைத்தையுமே மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யலாம். இப்போ முதல் வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு உங்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை இருந்தது, நீங்க தீபம் ஏத்தலை, நிலைவாசல் தீபம் ஏத்தலை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு ஏற்றுவதால தவறொன்றுமே கிடையாது. அதனால ஏற்றாதவங்க கண்டிப்பா ஏத்திக்கலாம். இல்ல ஆடி மாதம் முடிகிற வரைக்குமே வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டா தாராளமா ஏத்திக்கலாம். அடுத்ததா இரண்டாவது முக்கியமான விஷயம், நீங்க காலையில விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்க வீட்டினுடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய படத்தை முழுவதுமே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால பொட்டிட்டு வேப்பிலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்க வேப்பிலை, அதுக்கப்புறம் வாசனையுள்ள மலர்கள் அனைத்தையுமே மாலையாக தொடுத்து சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வேப்பிலைக்காரி அப்படின்னு சொல்லி அம்மனுக்கு ஒரு பெயரே இருக்கு. அதனால இந்த அற்புதமான ஆடி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு வேப்பிலை, கொஞ்சம் மலர்கள் இது அனைத்தையுமே கட்டி மாலையாக சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வீட்டினுடைய வாசற் பகுதியிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க மாவிலை தோரணம் கட்டக்கூடிய வழக்கம் இருக்கும் இல்லையா, அப்படி அந்த மாவிலையோடு கொண்டு ரெண்டு வேப்பிலைகள் கட்டி வைப்பது அப்படிங்கிறதும் செய்துக்கோங்க.
ஆடி மாதத்துல வரக்கூடிய அனைத்து தினங்களையுமே நம்ம வீட்டு அம்பிகையினுடைய படத்திற்கு வேப்பிலை வைப்பது அப்படிங்கிறது சிறப்பு. முடியாத பட்சத்துல நீங்க வெள்ளிக்கிழமைகளையாவது வேப்பிலை மாலை அனைத்தையுமே தொடுத்து சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாம மூன்றாவதா பெண்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க வீட்டுல அம்பிகையினுடைய படம் வைத்திருந்தாலும் சரி, விக்கிரகம் வைத்திருந்தாலும் சரி, குங்குமத்தை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நூத்தி எட்டு அம்மனுக்குரிய நாமங்கள் அனைத்தையுமே சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நூத்தி எட்டு போற்றிகள் உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன், கண்டிப்பா பாருங்க. ஏன்னா இந்த மாதிரியான அற்புதமான நாளன்னைக்கு நம்ம குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது, மலர்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். அதனால இதை நீங்க தவற விட வேணாம். காலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்துல இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். உங்களுக்கு காலையில நேரம் சரிவர பத்தல, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது மாலை விளக்கேற்றக்கூடிய சமயத்துல நீங்க குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது, வேப்பிலை மாலை அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஆனா காலை மாலை இரண்டு வேளையுமே நீங்க தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத கட்டாயமா செய்யணும். இப்ப நம்ம வீடுகள்ல அர்ச்சனை மேற்கொள்ளும் பொழுது குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இதை தவிர்த்து வேப்பிலை அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறதையும் செய்யலாம். மலர் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறது செய்துக்கலாம். நூத்தி எட்டு முறை முதல்ல குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்க. அதுக்கு அடுத்ததா மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. அதுக்கு அடுத்ததா வேப்பிலை கொண்டு அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நீங்க குங்கும அர்ச்சனை செய்ததுக்கு அப்புறமா அந்த குங்குமத்தை தனியா குங்கும சிமிழ்ல எடுத்து வச்சுக்கிட்டு இந்த வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு உங்க வீடுகளுக்கு சுமங்கலி பெண்கள் வருகை தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கு தாம்பூலம் தரணும், பானகம் தரணும் அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருந்தேன். அப்படி வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்க அர்ச்சித்த குங்குமத்தை தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்ப நிறைய கோவில்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அம்மனுக்குரிய வழிபாடு, அம்மனுக்கு அபிஷேகம் செய்வது, அம்மனுக்கு அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறது எல்லாமே நடக்கும். அப்படி அந்த சமயத்துல கோவிலுக்கு வருகை தரக்கூடிய நிறைய பெண்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா குங்குமத்தை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. அம்பிகைக்கு முன்பாகவே அமர்ந்து ஒரு வெற்றிலையை வச்சுக்கிட்டு அதுக்கு மேல குங்கும அர்ச்சனை மேற்கொண்டு அங்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தருவது அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிற காரணத்தாலேயே இந்த ஒரு விஷயத்தை நீங்க கோவில்கள்ல கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி தான் நம்ம வீடுகள்லையும் இந்த ஒரு குறிப்பிட்ட அர்ச்சனை மேற்கொண்டு நம்ம வீட்டுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு குங்குமத்தை தருவது அப்படிங்கிறது வீட்டுக்கு வரக்கூடிய அம்பிகைக்கு தருவதற்கு சமமாக சொல்லப்படுது. அதனால தவறாம இந்த ஒரு விஷயத்தையும் செய்துக்கோங்க. இப்ப நம்ம இது வரைக்குமே பெண்கள் காலை நேரத்துல வழிபாடு மேற்கொள்ளும் பொழுதும் இல்ல வீடுகள்ல இருந்தபடியே வழிபாடு மேற்கொள்ளும் பொழுதும் கட்டாயமா கடைபிடிக்க வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்தபடியா நிறைய பேர் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும் பாத்தீங்களா? அப்படி கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அங்க நடக்கக்கூடிய அம்பிகைக்குண்டான அபிஷேகத்தின் பொழுது உங்களால முடிந்த ஏதாவது ஒரு அபிஷேக பொருளை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பால், தயிர், இளநீர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அபிஷேக பொருளை வாங்கி தந்து வழிபடுவது, அபிஷேகத்தை கண்குளிர காண்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அதே மாதிரி நீங்கள் காலை நேரத்திலே வழிபாடு அனைத்தையுமே முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் அர்ச்சித்த குங்குமத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் சாதாரணமாக குங்குமத்தை மட்டும் தராமல் நீங்கள் வெற்றிலை பாக்கு பூ பழம் வச்சுட்டு ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கையும் கண்டிப்பாக வைத்து அதோடு இந்த குங்குமத்தையும் சேர்த்து தரும் பொழுது நமக்கு தீர்க்க சுமங்கலி வரம் அனைத்துமே கிடைப்பதற்குண்டான அருள் பிறப்பதா நம்பப்படுது. அதனால கோவில் சென்று வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு விஷயத்தையும் செய்துக்கோங்க. ஒருவேளை நீங்க காலையில வழிபாடு எதுவுமே செய்யல, அர்ச்சனை எதுவுமே மேற்கொள்ளல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட மஞ்சள் கிழங்கை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி நீங்க செல்லக்கூடிய கோவில்களில் வீற்றிருக்கக்கூடிய அம்பிகைக்கு மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விரலி மஞ்சளா இருக்கலாம், குண்டு மஞ்சளா இருக்கலாம், எது உங்கள்கிட்ட இருக்கோ ஒற்றைப்படை எண்ணிக்கையில வர மாதிரி கிழங்கு அனைத்தையுமே மாலையாக தொடுக்கணும். மஞ்சள் நூலில் மட்டும்தான் நம்ம மாலையாக தொடுக்கணும். நீங்கள் தொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் முடிச்சு போட்ட இடத்துல கண்டிப்பாக மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த மஞ்சள் கிழங்கு மாலையை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அணிவிக்க செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா வெள்ளை நூல்லையே அப்படியே கட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போவாங்க, இல்லை குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத மறந்துடுவாங்க. ஆனால் இந்த விஷயங்கள் அனைத்தையுமே செய்யும் பொழுது மட்டும்தான் கண்டிப்பாக நமக்கு அந்த மஞ்சள் கிழங்கு மாலை அணிவிப்பதற்குண்டான முழு பலன்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால ஒருவேளை பெண்களுக்கு நாளைய தினம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க தொடர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளையும் வீட்டில் குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது, நிலைவாசல் தீபம் ஏற்றுவது, மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஆனா எப்படியாவது இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமைகள்ல இந்த ஒரு குறிப்பிட்ட செயலை செய்வது அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். இப்ப நம்ம இந்த பதிவின் மூலியமா தீர்க்க சுமங்கலி வரமனைத்தையுமே அருளக்கூடிய இந்த ஆடி வெள்ளிக்கிழமை, குறிப்பா இந்த ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம கோவில் செல்லும் பொழுது அணிவிக்க வேண்டிய மாலை என்னங்கிறதுக்குண்டான விவரங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்படி இந்த பதிவில் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.